யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை நடக்க இருக்கின்ற சனி பெயர்ச்சியானது 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடவுள்ளதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தின ஆள் வரும், ஆள் கூட தருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. இப்போ 12 வீடுகள் நமக்கு 9வது வீடாகவும் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் கிரகங்களுடைய கணக்கிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அள்ளித்தர இருக்கிறாருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு நமக்கு 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழ இருக்கின்ற இந்த சனி பெயர்ச்சியானது தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அதிலிருந்து ஜூன் மாதம் 3ஆம் தேதி 2027 வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சியானது நிகழ இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு மீன ராசியில் சனி பெயர்ச்சியை உங்கள் ராசியில் இருந்து 4ஆம் வீட்டை பார்ப்பதால் இந்த பெயர்ச்சியானது கொஞ்சம் தெளிவாக இருக்க போதுங்க. இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் உங்கள் நாட்டம் அதிகரிக்க இருக்குதுங்க. ஆத்ம உணர்வுக்கான, அதாவது சுய அறிதல் நீங்கள் உணர நீங்கள் முயற்சி மேற்கொள்ள போறீங்க. அனைவரிடம் கனிவாக நடந்து கொள்ள போறீங்க. பொத்துக்கோர்மையுடன் செயல்பட போறீங்க. அதன் மூலம் சவாலான சூழ்நிலையும் எதிர்கொண்டு வெற்றி காண இருக்கீங்க. வாழ்வில் வளமும் செழிப்பும் காண போறீங்க. தடைகளை தகர்த்து எரியும் மன வலிமையும் உங்களிடத்தில் இருக்க போதுங்க. எதிலும் சிந்தித்து செயல்படுவது நன்மை தர இருக்குதுங்க. உத்தியோகம் வேலை செய்யக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தர இருக்கிறார் அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். உங்கள் உத்தியோகத்தில் முன்னேற்றம் காண இருக்கீங்க. அதிக பணிச்சுமை காணப்பட்டாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் எதிர்பார்க்கலாங்க. சக ஊழியர்கள் அல்லது மேல் அதிகாரியுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட இருக்குதுங்க. நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. நீங்கள் முன்னெச்சரிக்கை இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. திட்டமிட்டு பணிபுரிவது நல்லது. பணியிடத்தில் அதிக பொறுப்புகள் வழங்கலாம். நீங்கள் திறமையுடன் செயல்பட்டு அவற்றை முடித்து மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. இந்த பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் பல சவால்களை சந்திக்க நேர இருக்கீங்க. மற்றும் அவை வேலையில் உங்கள் செயல்திறனை பாதிக்கும். வேலையில் புதிதாக சேர்ந்தவர்கள் சலுகைகளை பெற இருக்கீங்க. குறைந்த வருமானமே வர இருக்குதுங்க. நீங்கள் தொழில் செய்பவர்கள் என்றால் உங்கள் தொழில் முயற்சியை வளர்ச்சி வந்து பாதிப்புகளாக இருக்குதுங்க. கொஞ்சம் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தன்னுடைய திட்டங்கள் வெற்றி அடைவதில் தாமதத்தை எதிர்பார்க்கலாங்க. புதிய முயற்சிகளை மேற்கொள்ள இந்த காலகட்டம் சரியான நேரமாக இல்லைங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த வருமானமும் சரியான நேரத்தில் கிடைக்காமல் போய் மன துன்பத்துக்கு ஆளாக இருக்கீங்க. காதல் மற்றும் குடும்ப உறவு இரண்டாம் இடம் என்பது தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் இந்த தனுசு ராசி என்பதற்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் குடும்பத்தில் தந்தை உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறாங்க. உங்கள் தாயின் ஆதரவு கிடைக்க இருக்குதுங்க. அவருடான உங்கள் பிணைப்பு இறுதியில் மதிப்புமிக்கமாக மாற இருக்குதுங்க. உங்கள் சகோதர சகோதரிகளான உறவு சிறப்பாக இருக்க போதுங்க. திருமணத்திற்கு காத்திருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற துணையை கண்டுபிடித்து அமைதியான வாழ்க்கை அமைத்து கொள்ள இதற்கு ஏற்ற காலங்க. இந்த ஒற்றைகள் உறுதியான உறவுகளை ஏற்படுத்தி கொள்ள முயற்சி மேற்கொள்ள போகிறீங்க. திருமண உறவு பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்க போதுங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் தரமான நேரத்தை செலவழிக்க போகிறீங்க. என்றாலும் சில சமயங்களில் கருத்து வேறுபாடுகள் எழக்கூடியது. விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் சுமூக உறவை பாதிக்காமல் இருக்குங்க. இணக்கமான மற்றும் நிலையான உறவுக்கு பெயர்ச்சி சாதகமாக இருப்பதால் அன்புக்குள்ளுடன் அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான நேரத்தை எதிர்பார்க்கக்கூடியதுங்க. நிதிநிலை எப்படி இருக்க போகிறது? தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதார ரீதியாக இதுவரை வரவேற்கத்தக்க பயிற்சியாக அமைய இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இதுவரையில் அதுக்கப்புறம் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் லாபம் ஆதாயங்களும் அதாவது உங்களுக்கு 4 1 2 3 4, அப்போ 3லேருந்து 4ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ லாபம் ஆதாயங்களும் மேற்கொள்ள போகிறீங்க. எதிர்காலத்திற்கான வலுவான அடித்தளத்திற்கு வழிவகுக்கும். முதலீடுகளை மேற்கொள்ளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டுங்க. திட்டமிட்டு முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் சீராக இருக்குங்க. நீங்கள் ஆடம்பரம் செலவுகளை மேற்கொள்ள நினைக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டங்க. அசையா சொத்து இது போன்ற சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு வர இருக்குதுங்க. மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி என்பவர்களுக்கு சனி பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். இந்த பயிற்சி காலகட்டத்தில் மாணவர்கள் சிறப்பான கல்வி பயில்வார்கள். மனதை ஒருமுகப்படுத்தி கல்வியில் கவனம் செலுத்துங்க. கடின உழைப்புகளை மேற்கொண்டு கல்வியினுடைய இலக்குகளை அடைய போறீங்க. ஆராய்ச்சி துறையில் கல்வி பயிலும் மாணவர்கள் இந்த பயிற்சி காலகட்டத்தில் முன்னேற்றம் காண இருக்கீங்க. வெற்றி அடைவார்கள். கல்வி உதவித்தொகை பெற முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு உதவித்தொகை கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. ஒரு சிலர் உயர்கல்வி தொடரலாம். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் அதிக மதிப்பெண் எடுத்து வெற்றி பெறுவதற்கான நல்ல வாய்ப்பும் இருக்குதுங்க. உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்குறாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டுங்க. குறிப்பாக செரிமானம் அல்லது இனப்பெருக்கம் தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடியதுங்க. அதிக மருத்துவ செலவுகளை தவிர்ப்பதற்கு முன்கூட்டியே மருத்துவ பரிசோதனை செய்வது, சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறதுங்க. உங்களுக்கு நாள்பட நோய் இருந்தால் வழக்கமான எடுத்துக்கொள்ளும் மருந்துகளை உட்கொள்ளுங்கள். சத்தான உணவை உட்கொள்ளுங்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் உணவுகளை இணைத்துக் கொள்ளுங்கள். போதுமான தூக்கம் மேற்கொள்ளும் பொழுது உடற்பயிற்சி மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் இந்த காலகட்டம். அதாவது தனுசு ராசி அன்பர்கள் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் பார்க்க இருக்கிறோம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களுக்கு முதலாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கிறது? மூலம், பூராடம், உத்திராடம்.
மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இதனால் வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் அவ்வப்போது உங்களுக்கு தடையில்லாமல் வெற்றி காண இருக்கீங்க. இதனால் வரைக்கும் இல்லாத அளவுக்கு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. வெளிநாடு சென்று வேலை வாய்ப்புக்கான ஒரு சூழல் அமைய இருக்குதுங்க. புத்திரபாகியத்தை காத்து வரும் காரணம் புத்திரபாகியம் அமைய வெற்றி மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. அடுத்தது பூராடம். பூராடம் போராட்ட குணமே கொண்டது. போராட்டம் எப்போ முடியும் என்று தெரியாமல் இயங்கிக் கொண்டு கூடிய பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலம் சற்று சண்டரவுகள் சச்சரவுகள் சண்டரவுகள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாக இருக்குதுங்க. கொஞ்சம் சற்று கவனம் இருப்பது ரொம்ப நன்மை தரும். இதனால் வரைக்கும் இல்லாத அளவுக்கு மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. அவ்வாக இந்த புராணத்தை பொறுத்தவரைக்கும் பார்க்கும்போது பிள்ளைகளால் பெருமை கொண்டு பேச்சில் நிதானம் தேவை. வெளிநாடு செல்பவர்களுக்கு கொஞ்சம் சற்று நெருக்கடிகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். சற்று யோசித்து பேசும் மூலம் நன்மை பயக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை மாட்டிக்கிட்டு மன வருத்தத்தில் என்ன பண்ணுவோம், நம்ம இருக்கிற இடத்துக்கு காலி பண்ணுறவங்களுக்கு கொண்டு போயிடுங்க. அடுத்தது உங்கள் மூணாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது உத்திராடம். உத்திராடத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு ஓடி ஓடி உதவி செய்யக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மன மகிழ்ச்சி அடைபெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் நடக்க இருக்குதுங்க. திருமணம் ஆகாதவர்கள் இந்த காலகட்டம் நல்ல வாழ்க்கை துணை அமைப்பு பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. புத்திரவாய் காத்து வந்த காலகட்டம் புத்திரவாய் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. நேயர்களே, இதுவரைக்கும் பார்க்கும்போது தனுசு ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் சனி பெயர்ச்சி பலன்களை பொறுமையாக ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லது ஒரு வீடியோ பதிவு சந்திக்கிறோம். அதில் இப்போ நம்ம பரிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். பரிகாரத்தை பொறுத்து தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார் பற்றி பார்க்க இருக்கிறோம். சனிக்கிழமை உகந்த நாள். சனி பகவானுடைய அருள் கிடைக்க உடல் ஊனமுற்றோருக்கு உணவு தானம் செய்யுங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அம்மா, அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்வதும், தினமும் ஹனுமன சாலினை படித்து வரவும் அதை கேட்டு வரவும் உங்களுடைய வாழ்வில் மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடியதுங்க. சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்த்துவிட்டு நவகிரகங்களுக்கு சென்று நவகிரகத்துக்கு 9 விளக்கு ஏற்றி வழிபட்டு வாருங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி என்று சிவனை மனதார வழிபட்டு வாருங்கள். சிவனருள் கிடைக்கப்பட்டு உங்களுடைய வாழ்வில் முன்னேற்ற எதிர்ப்பு அளித்தரக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். சனி பெயர்ச்சி உங்களுக்கு மொத்தத்தில் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கையை பிழைப்பையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம் காலகட்டங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்து நல்லது ஒரு வீடியோ பதிவு சந்திக்கும் வரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.